الله أكبر.
நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்று உலகம் பூராகவும் ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றவர்களுக்கு தியாகத் திருநாள் வாழ்த்துக்கள். இதே சமயத்தில் இன்றைய தினம் kasavile பெருநாள் தொழுகையும் நடைபெற்றது. அங்கே இருக்கிற மக்கள் அந்த தொழுகையில் கலந்தும் கொண்டார்கள். அந்த காட்சிகளை பார்த்த அத்துணை இஸ்லாமியர்களும் அழுது கண்ணீர் வடித்தார்கள் என்றுதான் கூற முடியும். இடிந்த கட்டிடங்களுக்கு மத்தியில் பல உறவுகளை இழந்த அந்த மக்கள் மாற்று துணி கூட இல்லாத பழைய துணிகளை அணிந்து கொண்டு பெருநாள் தொழுகையில் ஈடுபட்ட இந்த காட்சிகளை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. தொழுகையின் பிற்பாடு அந்த மக்கள் கூறிய விடயம் என்ன தெரியுமா? இந்த தியாக திருநாளை நாங்கள் சந்தோஷமாக வரவேற்கிறோம். எங்களுக்கு பள்ளிவாசல் கிடையாது. உறவுகளோடும் குடும்பங்களோடும் சந்தோஷமாக உண்டு மகிழ்வதற்கு ஒழுங்கான ஒரு வீடும் கிடையாது. குடும்ப உறவுகளோடு எங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ள அந்த உறவுகளும் இன்று கிடையாது. அப்படி இருந்தும் நாங்கள் ஏன் சந்தோஷமாக இருக்கிறோம் என்றால், இந்த உலகத்திலேயே ஈமானில் உறுதி கொண்ட ஒரு சமூகமாக நாங்கள் வாழ விரும்புகிறோம் என்று அந்த காசா மக்கள் கூறினார்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த காசா மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் கண்ணீர் வடித்து துஆ செய்து கொள்வோமாக.